அவன் என்ன ஸ்ட்ராட்டஜியில் பண்ணுறான், ஒரு விஷயத்தை அவன் ஏன் பண்ணுறான்னு புரிஞ்சு அவனுடைய ஸ்ட்ராட்டஜியை தோக்கடிச்சா போதும். அதுதான் எதிரி கூடிய எதிரியுடைய தோல்வி. நம்மால் என்ன பண்ணுவான், உதாரணத்துக்கு ஃபஸ்ட்டு ப்ராப்பகண்டா என்ன பண்ணுவானுங்க, முஸ்லீம் ஒரு காட்டு மிராண்டிம்பான். காட்டு மிராண்டி, அவன் கொஞ்சம் கூட இது வன்முறையில் நம்பிக்கை வைக்கிறவன், எதுக்கு எடுத்தாலும் வெட்டுறன் குத்துறம்பான் அப்படிம்பான். இவன் காமன் பப்ளிக் என்ன பண்ணுவாங்க, அப்படியே பார்ப்பாங்க, இல்லையே பாய் பிரியாணி கொடுக்குறாரு, பாய் வந்து நல்லா பழகுறாரு, ரொம்ப அன்பாக பேசுகிறாரு அப்படின்னு இருக்கும். டக்குன்னு ஒரு மேடை போட்டு ரசூலாவை திட்டுவான். மேடை போட்டு திட்டினோடனே நம்மளுக்கு என்ன சுருன்னு கோவம் வந்து எடுத்துகிட்டு போய் ஒரு தலையை வெட்டி கொண்டாந்துருவான். இப்போ அவன் சொன்னது ப்ரூஃப் ஆயிரும் என்னன்ட்டு, பாய் ஒரு காட்டு மிராண்டி, பாய் வந்து அவனுங்க கிறுக்கு பசங்க, இவனுங்களுக்கு வந்து கோபத்தை கட்டுப்படுத்த தெரியாது, இவனுங்க வன்முறையில் வன்முறையை கையில் எடுக்கிறவனுங்க, சட்டத்தை கையில் எடுப்பானுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. சொன்ன உடனே என்ன ஆயிரும், அது உண்மையாயிரும். அப்போ நம்ம என்ன பண்ணோம், அவன் ரசூலா திட்டுறான், இப்போ ஸ்ட்ராட்டஜி என்ன, அந்த இடத்துல அமைதியாக இருந்திருக்குமே, முடிஞ்சு போச்சு. ரசூலா முதல்ல திட்ட முடியுமா? ரசூல்லாவுடைய கண்ணியத்தை குறைக்க முடியாது. ஸோ இது மாதிரி ரசூல்லா வந்து என்ன பண்ணாங்க, ரொம்ப பொறுமையாக அதை பண்ணாங்க. அப்போ இதில் சஹாபாக்களுக்கு மிகப்பெரிய சோதனையாக இருந்துச்சு. அப்போது என்னென்னா, மக்கால இத்தனை நாள் அடி வாங்கிட்டு இருக்காங்க, உத வாங்கிட்டு இருக்காங்க, எல்லாம் இது பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் விரட்டப்பட்டாங்க, சொத்துக்கள் சூறையாடப்பட்டுச்சு, சரியா? அதுக்கப்புறம் அங்கே இருக்கக்கூடிய ஃபேமிலி மெம்பர்ஸு துன்புறுத்தப்பட்டாங்க. அதுக்கப்புறம் உம்ராவுக்கு வராங்க, தடை செய்யப்படுறாங்க. இவ்வளோ கோபம் இருக்கும்போது இப்போ ரசூல்லா வந்து அந்த ரசூல்லா கிடையாது. மக்கால இருந்தால் வெறும் நூறு பேர் இருக்கிற அந்த ரசூல்லா கிடையாது. இவர்கிட்ட ஒரு இராணுவம் இருக்குது, ஆயிரத்தி நானூறு பேர் கொண்ட ஒரு படை இருக்குது. ஃபுல் ஸ்ட்ரென்த்தோடு வந்திருக்காங்க ஹுதைபியாவில். உம்ராவுக்கு வரும்போது சொல்கிறேன், ஃபுல் ஸ்ட்ரென்த்தோடு வந்திருக்காங்க. நினச்சிருந்தால் மக்காவை காலி பண்ணியிருக்கலாம். ஆனால் ரசூல்லா என்ன பண்ணாங்க, ஹரம் எல்லைக்குள்ளே சண்டை போடக்கூடாதுங்கிறது அவங்க பாரம்பரியம், அதை ரசூல்லா ஃபாலோ பண்ணாங்க. ஹரமுக்குள்ளே அலோவ் பண்ண பண்ணணுங்கிறது இவங்க பாரம்பரியம், அதை இவனுங்க மீறினானுங்க. அப்போ ரசூல்லா ஜெயிச்சிட்டாங்க, இவன் தோத்துட்டான். ஹஜ் உம்ரா என்ன அடுத்த வருஷம் வந்து பண்ண சொன்னாங்க, அடுத்த வருஷம் தானே ஓகேன்ட்டாங்க.